திருகோணமலையிலே சட்டவிரோதமாக புத்த சிலை ஒன்று வைக்கப்பட்டிருந்தது. அதன் தொடர்ச்சியாக அகற்றப்பட்டிருந்தது. மீண்டும் தற்பொழுது வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விவகாரம் பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. பல கட்சிகளைச் சேர்ந்தவர்களின் இனவாத முகம் வெளியிலே வந்திருக்கின்றது. கடந்த ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவிற்கு மக்கள் வாக்களித்திருந்தார்கள். அது தவிர அதற்கு முன்பு நடந்த ஜனாதிபதி தேர்தலிலும் சஜித்துக்கு வாக்களித்திருந்தார்கள். ஆனால் சஜித் இன்று எப்படியான வார்த்தைகளை நாடாளுமன்றத்திலே பயன்படுத்தி இருக்கின்றார் என்பது தொடர்பாக பார்க்க வேண்டியிருக்கின்றது. அது தவிர தேசிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த தமிழ் எம்பிக்கள் பதவி விலக வேண்டும் என்று கூறப்படுகிறது. ஆனால் தற்பொழுது இருக்கின்ற தமிழரசு கட்சி எம்பிக்களாக இருக்கலாம் அல்லது ஏனைய தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுத்து செல்லுகின்ற எம்பிக்களாக இருக்கலாம். அவர்கள் காலப்பகுதிகளில் எல்லாம் இது நடக்கவில்லையா என்கின்ற கேள்வி இருக்கின்றது. அவர்கள் இதற்கு உடந்தையாக இருக்கவில்லையா என்கின்ற கேள்வி இருக்கிறது. இவ்வாறு பல்வேறுபட்ட விடயங்கள் தொடர்பாகவே இதிலே பார்க்க வேண்டியிருக்கின்றது. மற்றொரு செய்தியாக, வெளிநாட்டிலிருந்து இலங்கைக்கு சுற்றுலா வந்த பெண்ணிடம் அநாகரிகமாக நடந்து கொண்ட நபர் கைது செய்யப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளிவந்திருக்கிறது. மொட்டை அடித்து அவர் தனது அடையாளத்தை மாற்றிக்கொண்டு சுற்றித் திரிந்த நிலையிலே கைது செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அது தவிர அந்த நபர் அநாகரிகமாக நடந்து கொண்டது போலவே ஏற்கனவே சிலரும் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். அது தொடர்பான காணொலிகளும் சமூக வலைதளத்திலே வெளியாகி இருக்கின்றது. ஆகையால் இது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு சம்பவமாக தற்பொழுது பார்க்கப்படுகின்றது. அது தொடர்பாகவும் விரிவாக பேச வேண்டியிருக்கிறது. இந்த இரண்டு செய்திகள் தொடர்பில் தான் இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முதல் JK report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலை இதுவரை யாராவது சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துக் கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அருகில் இருக்கின்ற பெல் பட்டனை கிளிக் செய்வதன் ஊடாக நான் போடுகின்ற ஒவ்வொரு காணொலிகளையும் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடிய வகையில இருக்கும். நான் நடராசா ஜெயகாந்தன். தற்பொழுது செய்திகளுக்குள்ளே செல்லலாம். திருகோணமலையிலே கடற்கரையோரம் புத்த சிலை ஒன்று சட்டவிரோதமாக வைக்கப்பட்டிருந்தது. நேற்றைய தினம் இவ்வாறு வைக்கப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் இரவு பதினொன்று மணிக்கும் பன்னெண்டு மணிக்கும் இடையிலே அந்த சிலை போலீசாரினால் அகற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து என்பிபிக்கு பலரும் பாராட்டுக்களை தெரிவித்திருந்தார்கள். ஆனால் இன்றைய தினம் காலை வேளை பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவர்கள் நாடாளுமன்றத்திலே உரையாற்றுகின்ற போது பாதுகாப்பு கருதித்தான் அந்த சிலை அகற்றப்பட்டது, மீண்டும் இன்றைய தினம் அந்த சிலை வைக்கப்படும் என்று தெரிவித்திருந்தார். அதன் தொடர்ச்சியாக சிலை தற்பொழுது வைக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக பல்வேறுபட்ட கருத்துக்கள் சமூக வலைதளத்திலே தெரிவிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் யாழ் தேர்தல் மாவட்டத்தில் போட்டியிட்டு நேரடியாக வெற்றி பெற்ற மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பதவி விலக வேண்டும். அதேபோல திருகோணமலையில் இருக்கின்ற தேசிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினரான அருண் அவர்களும் பதவி விலக வேண்டும் என்கின்ற கோரிக்கைகள் எழுந்திருக்கின்றன. எனவே இந்த விவகாரத்தில் என்ன நடந்தது, இந்த விவகாரம் எப்போது ஆரம்பித்தது, இதுவரை என்ன நடந்திருக்கின்றது என்பது தொடர்பாக கொஞ்சம் விரிவாக பார்க்க வேண்டியிருக்கின்றது. அந்த வகையில் பார்த்தீர்கள் சொன்னால், திருகோணமலை பிரட்டி கோட்டை டச்பே கடற்கரை ஓரமாக அமைந்துள்ள ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதிராஜ விகாரையின் வளாகத்திற்குள் தான் அனுமதி பெறாது சட்டவிரோதமான முறையிலே பிக்குவின் தலைமையில் கட்டுமான பணிகள் இடம்பெற்றதுடன் அதனை பார்வையிடச் சென்ற கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வளங்கள் முகாமைத்துவ திணைக்கள அதிகாரிகள் மற்றும் ஊடகவியலாளர்கள் அச்சுறுத்தப்பட்டிருந்தனர். இது நேற்றைய தினம் அங்கு நடந்தது. அது தவிர நேற்று முன்தினம் இரவோடு இரவாக குறித்த பகுதியில் பெயர்ப்பலகை நடப்பட்டு கட்டுமான பொருட்கள் இறக்கப்பட்டு கட்டுமான வேலைகள் இடம்பெற்று வந்தன.
குறித்த சட்டவிரோத கட்டுமான பணிகள் தொடர்பாக கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வளங்கள் முகாமைத்துவ திணைக்கள அதிகாரிகளினால் திருகோணமலை துறைமுக போலீஸ் நிலையத்தில் நேற்றைய தினம் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதனை அடுத்து குறித்த கட்டுமான பணிகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருந்ததுடன் இது தொடர்பாக நீதிமன்றத்தில் போலீசாரினால் வழக்கும் தொடரப்பட்டிருந்தது. குறித்த விகாரையின் பகுதியில் ஏற்கனவே சட்டவிரோதமான முறையில் அமைக்கப்பட்டுள்ள சிற்றுண்டி சாலையை அகற்றுவதற்காக கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வளங்கள் முகாமைத்துவ திணைக்கள அதிகாரிகளினால் இம்மாதம் நான்காம் தேதி நடவடிக்கை எடுத்த போதும் குறித்த சட்டவிரோத கட்டடம் தொடர்பில் மாநகர சபையினரால் தொடரப்பட்ட வழக்கு நிலுவையில் இருந்த காரணத்தினாலும் ஒரு வார கால அவகாசம் குறித்த விகாரையின் விகாரபதியினால் போலீசாரிடம் கேட்டிருந்தமைக்கு அமையவும் அதில் தாமதங்கள் ஏற்பட்டிருந்தன. இந்நிலையில் குறித்த பகுதியில் மேலும் ஒரு நிரந்தர கட்டுமானங்களுக்குரிய பணிகள் இடம்பெற்று வந்தது. இதற்காக கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வளங்கள் முகாமைத்துவ திணைக்களம், நகர அபிவிருத்தி அதிகார சபை, நகரசபை உள்ளிட்ட திணைக்களங்களிடம் எவ்வித அனுமதியும் பெறப்படாமல் குறித்த பகுதியில் கட்டுமான பணிகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதனை பார்வையிடச் சென்ற ஊடகவியலாளர்களும் அதிகாரிகளும் அச்சுறுத்தப்பட்டு அங்கிருந்து வெளியேற்றப்பட்டிருந்தனர். இதுதான் நேற்று நடந்த செய்தியாக இருந்தது. நேற்று முன்தினத்திலிருந்து இந்த கட்டுமானங்கள் ஆரம்பிக்கப்படுகின்றது. அது தொடர்பான தகவல்கள் வெளியாகி கொண்டிருந்தது. நேற்றைய தினம் இது தொடர்பாக அதிக அளவிலே பலரும் பேசியிருந்தார்கள். அங்கே சென்ற ஊடகவியலாளர்கள் எல்லாம் தாக்கப்பட்டதாக செய்திகள் வெளிவந்திருந்தது. அதன் தொடர்ச்சியாகத்தான் அங்கு புத்த சிலை வைக்கப்பட்டிருந்தது. இவ்வாறான சூழ்நிலையில் புத்த சிலை வைக்கப்பட்டதன் பின்னர் இந்த சம்பவம் தொடர்பாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் அருண் கேமச்சந்திராவும் அது தவிர நாடாளுமன்ற உறுப்பினரான சாணக்கியன் அவர்களும் இவ்வாறு துறை சார்ந்த அமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு சென்றதாக கூறப்பட்டிருந்தது. அதன் தொடர்ச்சியாக அங்கு சட்டவிரோதமாக அனுமதி இல்லாமல் வைக்கப்பட்ட அந்த புத்த சிலை அகற்றப்பட்டிருந்தது. முதன்முறையாக இவ்வாறான ஒரு நிகழ்வு இடம்பெறுவதாக பலரும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு பாராட்டுக்களை தெரிவித்திருந்தார்கள். அது தொடர்பான காணொலிகள் எல்லாம் நேற்றைய தினம் வெளியாக இருந்தது. நேற்றைய தினம் இரவு பதினோரு மணி மற்றும் பன்னிரண்டு மணிக்கு இடையிலே இவ்வாறு புத்த சிலை அகற்றப்பட்டிருந்தது. அப்போது ஒரு புத்த துறவி போலீசாரை தாக்கியிருந்தார். போலீசாரும் பல துறவிகள் முரண்பட்டிருந்தார்கள். அந்த காணொலி காட்சியிலே பார்க்கக்கூடிய வகையில் இருந்தது. இது தொடர்பாக கந்தசாமி பிரபு ஒரு முகநூல் பதிவை வெளியிட்டிருந்தார். அதிலே அவர் குறிப்பிட்டிருந்த விடயம், திருகோணமலையில் ஏற்பட்ட அசாதாரண நிலைமை முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. தேசிய மக்கள் சக்தியின் திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் வெளிநாட்டு அலுவலர்கள் பிரதி அமைச்சருமான தோழர் அருண் கேமச்சந்திராவின் துரித நடவடிக்கையினால் இந்த அசாதாரண நிலைமை முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. புதிய மாற்றம் இன மத பேதமற்ற முறையில் தொடரும் சமத்துவம். இவ்வாறு அவர் ஒரு முகநூல் பதிவை வெளியிட்டிருந்தார். அதே போல சாணக்கியன் அவர்களும் ஒரு முகநூல் பதிவை வெளியிட்டிருந்தார். இந்த சம்பவம் தொடர்பாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரின் கவனத்துக்கு கொண்டு சென்றிருந்தேன். இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அவருக்கு எனது பாராட்டுக்கள் என்று அவரும் தெரிவித்திருந்தார். இவ்வாறான நிலையில் புத்த சிலை அகற்றப்பட்டமை என்பது உண்மையிலே ஒரு பாராட்டுக்குரிய விடயம் என்று பலருமே பேச ஆரம்பித்திருந்தார்கள். இவ்வாறு நேற்றைய தினம் இரவு கடந்திருந்தது. அடுத்த பிறகாக அனைவருமே தூங்க சென்று விட்டார்கள். இன்றைய தினம் காலை எழுந்து செய்தியை பார்த்தால் அதிர்ச்சி மேல் அதிர்ச்சியாக இருக்கின்றது.
பாராளுமன்றத்திலே எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் இங்கு பௌத்தத்துக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும், இது ஒரு இனவாதமான செயற்பாடு, இதனை ஏற்றுக்கொள்ள முடியாது, அங்கு புத்த சிலை அகற்றியமை வந்து ஒரு மோசமான செயற்பாடு என்கின்ற அடிப்படையிலே மிகவும் இனவாதமான கருத்தை அவர் பதிவு செய்திருந்தார். இந்த சஜித் பிரேமதாச யார் என்று கேட்டால் இரண்டு முறை ஜனாதிபதி தேர்தலில் கேட்டு தோல்வியடைந்த ஒருவர். ஆனால் அந்த இரண்டு முறையும் வடக்கு கிழக்கு மக்கள் சஜித்துக்கு ஆதரவு அளித்திருந்தார்கள். சஜித்துக்கு ஆதரவு அளிக்குமாறு தமிழரசு கட்சியும் கேட்டுக்கொண்டிருந்தது. எனவே இப்படியாப்பட்ட ஒருவர் அங்கிருந்து தமிழர்களுக்கு எதிராக புத்த மதத்துக்கு ஆதரவாக தனது இனவாத கருத்துக்களை, மனதில் இருந்த கருத்துக்களை எல்லாம் அவர் தெரிவித்திருந்தார். அது தமிழர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. தமிழ் மக்கள் அவருக்கு வாக்களித்து சிங்கள மக்களால் தோற்கடிக்கப்பட்ட தலைவர் தான் சஜித் பிரேமதாஸ். அப்படி இருந்தும் நன்றி இல்லாமல் இப்படி ஒரு விடயத்தை அவர் செய்திருந்தமை என்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. அதன் தொடர்ச்சியாக நாமல் ராஜபக்ச இது தொடர்பாக பேசினார். அதை விட ஏனைய சிங்கள நாடாளுமன்ற உறுப்பினர்களும் எதிர்கட்சியில் இருப்பவர்களும் இது தொடர்பாக பேச ஆரம்பித்து விட்டார்கள். இந்த நிலையில்தான் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஒரு கருத்தை தடாலடியாக அப்படியே அந்தர் பெல்ட்டி அடித்து தெரிவித்திருந்தார். நாங்கள் நேற்றைய தினம் அச்சுறுத்தல் ஏதாவது வரும், அந்த சிலைக்கு ஏதாவது நடக்கும் என்பதற்காகத்தான் சிலையை அகற்றச் சொன்னோம், பாதுகாப்பு காரணங்களுக்காகத்தான் அந்த சிலை அகற்றப்பட்டது. இன்றைய தினம் காலை அந்த சிலை மீண்டும் அங்கு வைக்கப்படும் என்று அவர் தெரிவித்திருந்தார். அதன் தொடர்ச்சியாக இன்றைய தினம் மதியம் அளவிலே போலீசாரை கொண்டு வந்து அந்த சிலையை மீண்டும் அங்கு வைத்திருந்தார்கள். அங்கு மீண்டும் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்தது. அனைவரும் வழிபாடுகளிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆகவே அகற்றப்பட்ட சிலை மீண்டும் வைக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் எல்லாம் நாடாளுமன்றத்தில் கடுமையான விமர்சனத்தை முன்வைத்திருந்தார். இவ்வாறு இனவாதமாக நீங்கள் செயற்படுகின்றீர்கள், இந்த செயற்பாடெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதை விட திருவண்ணாமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் பிரதி அமைச்சருமான அருண் அவர்கள் ஒரு தவறான கட்சியிலே இருக்கின்றார், நீங்கள் இந்த பக்கம் வாருங்கள், நானும் ஆரம்பத்திலே ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் அமைப்பாளராக இருந்து பின்னர் தான் இங்கு வந்தேன், இவர்கள் திருந்த போவதில்லை என்பது போல எல்லாம் அவர் தெரிவித்திருந்தார். இவ்வாறு இங்கு இந்த விடயங்கள் எல்லாம் நகர்ந்து கொண்டிருந்தது. இந்த சூழ்நிலையை தான் சுமந்திரன் அவர்கள் தனது சமூக வலைதள பக்கத்திலே ஒரு கருத்தொன்றினை வெளியிட்டிருக்கின்றார். அதிலே அவர் குறிப்பிட்டிருக்கின்ற விடயம், அமைச்சர் ஆனந்த விஜயபாலவும் தேசிய மக்கள் சக்தி அரசும் பேரினவாத சக்திகளின் அழுத்தங்களுக்கு கோழைத்தனமாக அடிபணிவதை இலங்கை தமிழரசு கட்சி கேவலமாக காண்கின்றது. நேற்றிரவு அமைச்சரின் கட்டளைப்படி திருவண்ணாமலை கடற்கரையில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட சிலை போலீசாரினால் அகற்றப்பட்ட போது அரசாங்கம் இனவாத எண்ணம் இல்லாமல் சரியாக நடந்து கொள்கின்றது என்று சிலர் நினைத்தார்கள். ஆனால் அப்படி அல்ல என்பதை சில மணி நேரத்துக்குள்ளேயே அமைச்சர் பாராளுமன்றத்தில் வெளிப்படுத்தினார். பாதுகாப்புக்காகவே சிலை அகற்றப்பட்டதாகவும் அது இன்று மீள நிறுவப்படும் என்றும் வெட்கமில்லாமல் அறிவித்த போதே சகல மக்களும் சமத்துவமாக நடத்தப்படுவார்கள் என்கின்ற வாக்குறுதி காற்றில் பறக்க விடப்பட்டது. தேசிய மக்கள் சக்தி அரசும் முன்னைய அரசுகளைப் போலவே ஒரு இனவாத சிங்கள பௌத்த பேரினவாத அரசு என்பதை நிறுவியுள்ளது. இக்கட்சியைச் சேர்ந்த அனைத்து தமிழ் உறுப்பினர்களும் திருகோணமலை உறுப்பினர் அருண் ஹேமச்சந்திரா உட்பட உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும் என்று அவர் தனது சமூக வலைதள பக்கத்திலே குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது தேசிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். வடக்கு கிழக்கில் தமிழ் மக்கள் அவர்களுக்கு வாக்களித்திருக்கின்றார்கள். அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று சுமந்திரன் கூறுகின்றார். ஆனால் சுமந்திரன் எல்லாம் கடந்த நல்லாட்சி அரசாங்கத்திலே நிழல் பிரதமர் என்று கூறப்பட்டவர். ரணில் விக்ரமசிங்கதான் பிரதமரா அல்லது சுமந்திரன் பிரதமரா என்றெல்லாம் அப்போது பலரும் கேள்வி கேட்டிருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போதும் இங்கு சட்டவிரோதமான முறையிலே பௌத்த விகாரைகளை கட்டியது, அதற்கான பிரேச நிகழ்வுகள் எல்லாம் நடந்தது, சிலைகளை வைத்தார்கள், இப்படியான விடயங்கள் எல்லாம் நடந்தது. அது ஒட்டுமொத்தமாக, அதாவது சிங்கள தலைவர்கள் தான் ஒட்டுமொத்தமாக ஒற்றுமையாக இருக்கின்றார்கள். அவர்கள் இது பௌத்தத்துக்கான தேசம், பௌத்தத்துக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இதிலே இன்னுமொரு விடயத்தை குறிப்பிட வேண்டும். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள் ஒரு நேர்காணல் ஒன்றிலே குறிப்பிட்டிருந்தார். அந்த நேர்காணல் தற்பொழுது வைரலாகி வருகின்றது. அதிலே பௌத்தத்துக்கு முன்னுரிமை என்பது இவ்வாறு புத்த சிலை எங்கும் வைக்கலாம் என்பதற்கானதெல்லாம் அல்ல. அதன் உண்மையான அர்த்தம் என்னவென்று சொன்னால், ஒரு நிகழ்வின் போது அனைத்து மத தலைவர்களும் இருக்கின்ற போது அல்லது மத குருக்கள் இருக்கின்ற போது அதிலே முதலாவதாக பௌத்தத்தை விழிக்க வேண்டும் என்பதுதான் உண்மையான பௌத்தத்துக்கு முன்னுரிமை என்பதற்கான அர்த்தம் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். அதனை தவிர வேறு எதுவுமே அதிலே இல்லை என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் சஜித் பிரேமதாச சொல்லுகின்றார் பௌத்தத்துக்கு முன்னுரிமை என்று. ஆகவே அது தொடர்பாகவே இங்கு பெரிய கேள்வி இருக்கின்றது. சரி, அதை விடுவோம். தற்பொழுது முன்பு கூறிய விடயத்துக்கு வருகின்றேன். ஆகவே வடக்கு கிழக்கில் பௌத்த விகாரைகள் வருவதற்கு, சிலைகள் வருவதற்கு அனைவருமே காரணமாக இருந்திருக்கிறார்கள். சிங்களவர்கள் அனைவருமே ஒன்றாக இருக்கின்றார்கள் என்பது வேறொரு விடயம். ஆனால் இங்கு முதல் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்களாக இருக்கலாம், அமைச்சர்களாக இருந்தவர்களாக இருக்கலாம், அல்லது தற்போது நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கின்றவர்களாக இருக்கலாம், அனைவருமே பௌத்தத்துக்கு ஆதரவளித்தவர்கள் தான். இங்கு தமிழ் மக்கள் தான் முட்டாள்கள். ஆனால் தமிழ் அரசியல்வாதிகள், தமிழ் தேசிய அரசியலை மேற்கொள்கின்றோம் என்று சொன்னவர்களும் ஒரு வகையில் இவ்வாறான பௌத்த ஆக்கிரமிப்பிற்கு துணை போனவர்கள் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அது நல்லாட்சி காலத்திலிருந்து தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. டக்ளஸ் அவர்கள் அமைச்சராக இருக்கின்ற போது நடந்தது, அங்கஜன் அவர்கள் இருக்கின்ற போது நடந்தது, பிள்ளையான் அவர்கள் பிரதி அமைச்சராக இருந்த போது நடந்தது. இப்படியான விடயங்கள் எல்லாம் தொடர்ந்து நடந்து கொண்டேதான் இருக்கின்றது. ஆகவே இந்த மக்கள் யாரை நம்புவது? தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்கின்றவர்கள் என்பவர்களும் துரோகம் செய்கின்றார்கள். ஐதவே நேரடியாக தேசிய கட்சிக்கு வாக்களித்தாலும் துரோகம் செய்கின்றார்கள். அனைவருமே சரியாக நடந்து கொள்வதாக இல்லை. இங்கு சரியான ஒரு சமத்துவமான ஆட்சி நடத்தப்படுவதாகவும் இல்லை. இங்கு நல்லிணக்கம் என்பதற்கான அர்த்தத்தையே மாற்றி வைத்திருக்கின்றார்கள். தற்பொழுது இலங்கை நல்லிணக்கம் என்றால் என்னவென்று கேட்டால், சிங்கள மக்களுடன் இணைந்து சிங்களத்துக்கு முன்னுரிமை கொடுத்து, பௌத்தத்துக்கு முன்னுரிமை கொடுத்து, அவர்களது விருப்பப்படி அவரது மனம் நோகாமல் தமிழர்கள் முஸ்லிம்கள் நடக்க வேண்டும் என்பதுதான் இங்கு நல்லிணக்கம். இதுதான் நல்லிணக்கத்திற்கான வரைவிலக்கணமாக இப்போது இலங்கையிலே மாற்றப்பட்டிருக்கிறது. அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதுதான் இதிலே உண்மையான விடயம். ஆகையால் இந்த விடயங்களை மக்கள் நிதானமாக புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு எந்த வகையிலே செயற்படுவது, யாரை கொண்டு வருவது, என்ன மாற்றத்தை கொண்டு வருவது, எதை கொண்டு வந்து அதை தடுக்கலாம் என்பதே தெரியவில்லை. கடந்த காலங்களில் ஒரு காலத்தில் இப்படியான விடயங்கள் எல்லாம் நடக்காது, தமிழ் மக்களுக்கான ஒரு தனி தேசம் இருக்கும் என்று நம்பினார்கள். அது சரியாக வரவில்லை, அது தடைப்பட்டு விட்டு விட்டது, அதற்கு முடிவு கட்டி விட்டார்கள். இந்தியா என்கின்ற நாட்டின் துரோகமும் இதற்கு முழுமையான காரணமாக இருக்கின்றது. அந்த நாடு இன்று சரியாக செயற்பட்டிருந்தால் தமிழர்கள் தங்களுக்கான அதிகாரத்தை பெற்று வடக்கு கிழக்கிலே வசித்திருப்பார்கள் என்பது உண்மை. அதனை தவிர தேசியம் என்பது யாழ்ப்பாண மாவட்டத்துக்கு மட்டுமே சொந்தம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அங்கே எதுவும் நடந்தால் தான் அனைவரும் எதிர்ப்பார்கள், மற்ற இடங்களில் நடந்தால் யாருமே போக மாட்டார்களா என்ற கேள்வி இருக்கின்றது. திருவண்ணாமலையிலே நேற்றிலிருந்து இன்று வரை சம்பவம் நடந்து கொண்டிருக்கிறது. யாழ்ப்பாணத்திலிருந்து யார் சென்றார்கள், அதே போல வன்னி தேர்தல் தொகுதியிலிருந்து யார் சென்றார்கள், மட்டக்களப்பிலிருந்து யார் சென்றார்கள், அம்பாறையிலிருந்து யார் சென்றார்கள், ஒருவரும் செல்லவில்லை. திருவண்ணாமலை நடக்கிறது. திருவண்ணாமலையிலும் ஒரு தமிழரசு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கின்றார். அனைவருமே வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே ஒட்டுமொத்தமாக அனைவருமே இப்படியானவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். இதிலே தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்களை ராஜினாமா செய்ய சொல்வதால் மட்டும் என்ன நடந்துட போகின்றது? அவர்கள் அரசாங்கத்துடன் இணைந்து பயணிக்கின்றவர்கள், அரசாங்கத்தின் கட்சியாக இருக்கின்றார்கள். ஆனால் நாங்கள் இங்கு தமிழ் தேசியம் என்று வாக்களித்தவர்களும் அதைத்தான் செய்கின்றார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. மற்றொரு செய்தியாக, வெளிநாட்டிலிருந்து சுற்றுலா வந்த பெண்ணிடம் அத்துமீறி நடந்த நபர் தொடர்பாக காணொலிகள் வெளியாக இருந்தது. அது தொடர்பாக போலீசாரும் அவரை கண்டறிவதற்கு உதவுமாறு கோரிக்கைகளை முன்வைத்திருந்தார்கள். அதை தவிர போலீஸ் ஊடக பேச்சாளர் அவர் இனங்காணப்பட்டிருக்கின்றார், அவரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்றும் தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் தற்பொழுது அவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறித்த நபர் இருபத்தி ஐந்து வயதுடைய திருமணமான ஒரு பிள்ளையின் தந்தை என்று கூறப்படுகிறது. சில செய்திகளில் அவர் இருபத்தி மூன்று வயதுடையவர் என்று கூறப்படுகிறது. எதுவாக இருந்தாலும் அவர் தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் மொட்டை எடுத்து தனது உருவத்தை மாற்றிக்கொண்டு பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த சந்தர்ப்பத்தில் தான் அவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அவரும் அவரது குடும்பமும் திருக்கோவில் மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் வாடகைக்கு வசித்து வந்ததாக கூறப்படுகிறது. அவர் கடலை விற்கின்ற ஒரு நபர் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பிரச்சனை நடந்ததன் பின்னர் அவர்கள் தலைமறைவாகி இருக்கின்றார்கள். மனைவி மற்றும் அவரது தேசிய அடையாள அட்டை நிழற் பிரதிகளை போலீசார் முதலில் பெற்றுக் கொண்டிருந்தார்கள். அதற்கு பிறகாக அவர் திரிகின்ற இடங்களில் எல்லாம் தேடுதல் நடவடிக்கையை போலீசார் மேற்கொண்டதற்கு இணங்க கல்முனை மருதமுனை பகுதியில் வைத்து அவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக அவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இலங்கை முழுவதும் பெரிதும் பேசப்பட்ட ஒரு விடயமாக இந்த விடயம் மாறிய நிலையில் தற்பொழுது அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அதை தவிர பாதிக்கப்பட்ட பெண் கடிதம் மூலம் ஒரு முறைப்பாட்டை போலீசாருக்கு வழங்கியிருந்தார் என்பதும் இதிலே குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விடயமாக இருக்கின்றது. அதை தவிர இவ்வாறான சம்பவம் இது மட்டுமல்ல, வேறு பல இடங்களிலும் நடந்திருக்கிறது. வேறு பல பெண்களும் இவ்வாறு பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதாவது வெளிநாட்டிலிருந்து இங்கு வருகின்ற பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அது தொடர்பான காணொலி காட்சிகளும் தற்பொழுது சமூக வலைதளத்திலே வெளியாகி கொண்டிருக்கிறது. ஆகவே இவ்வாறான சம்பவங்கள் தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதற்கு அரசாங்கம் சரியான நடவடிக்கை எடுத்து இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதுதான் அனைவரது கருத்தாகவும் இருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்த்.